சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதற்கு பின்னால் காரிய காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொள், செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை காத்து நிற்கும். நீ செய்யும் தீமை யாவும் உன்னை துரத்தி அடிக்கும். அடுத்தவர்கள் பற்றிய பொறாமை சிந்தனை உனக்கு தேவையில்லை. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில் தான் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையை அடைய முடியும். அதேபோல் தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமல் இரு. புரிகிறதா? தேவையான செயல்களுக்கு நீ பயந்தும் தேவையற்ற செயல்களுக்கு நீ பயப்படாமல் இருக்க வேண்டும். உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கின்றாய்? சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை சிலர் ஏமாற்றி வருகிறார்கள். அதே சமயம் நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதே, பயந்த நிலையே மிகவும் கொடூரமானது. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கூடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலியை அனுபவித்து வருவதற்கு பதில் அத்தவறினால் பாதிப்பு அடைந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்து விடு. மீண்டும் இது போல தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதி எடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மன நிலைக்கு எது சரி எது தவறு என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயம் இல்லாமல் தன்னை கொண்டு செல்வதுமே தவறு. அது உன் அழிவுக்கான ஆரம்பம். ஒன்றை புரிந்து கொள், சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்தது அல்ல. பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் வாழும் நிறைய பேரை நீ பார்த்திருப்பாய். உன் மனதில் வைத்துக் கொள்ளும் அளவில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கி இருக்கிறது. நம்பிக்கையோடு வா, உனக்கு எப்பொழுதுமே நான் இருக்கின்றேன். உனக்குள் எப்பொழுதுமே உன் அப்பாவாக நான் இருக்கின்றேன். என்னை நம்பிய உன்னை நான் கைவிடவே மாட்டேன். கவலை கொள்ளாதே. நீ வேண்டியது நிச்சயம் உனக்கு ஆசீர்வதிப்பேன். வரும் அமாவாசை பிறகுதான் உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீயே அதை உணர்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.